பழங்குடியினர் வாழ்வாதார அறக்கட்டளையின் நிறுவனர் திரு சரவணன் அவர்கள் கடந்த 6 மாத காலமாக என்னுடனும் மற்ற முக்கிய தலைவர்கள், பழங்குடியினருடைய தலைவர்கள் அனைவரிடம் கலந்து இது மாதிரி ஒரு அறக்கட்டளை ஆரம்பிக்க வேண்டும், நமது வட்டாரத்தில் பழங்குடியினர் மக்கள் இன்னும் வாழ்வாதாரத்தில் பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ளனர், ஒரு அறக்கட்டளை ஆரம்பித்து நமது பழங்குடியினர் 38 வகையான பழங்குடியினருக்கு பொது சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடன் கடந்த 6 மாத காலமாக எங்களையும் அணுகினார். சஞ்சீவி மற்றும் முக்கிய தலைவர்கள் எல்லோரையும் அணுகி முறையிட்டிருந்தார். நாங்களும் சரி, அதற்கு சரியான தருணம் வர வேண்டும் என்று எண்ணி எல்லோரிடமும் நீங்கள் கலந்து பேசுங்கள், நாங்களும் வந்து இந்த அறக்கட்டளைக்கு எங்களால் இயன்ற உதவிகள் செய்கிறோம் என்று அவரிடம் கூறினோம். அந்த தருணம் இன்று நிறைவேறியிருக்கிறது. கொளத்தூர் வட்டாரத்திலேயே முதலாவதாக பழங்குடியினருக்காக திரு சரவணன் நாளைய vitiyal MURASU நிறுவனர் அவர்கள் ஆரம்பித்திருக்கிறது. எங்களுக்கு மிகவும் பெருமையாக உள்ளது. இப்போது இருக்கின்ற அரசியல் சூழ்நிலையில் பழங்குடியினருக்காக பல போராட்டங்களை நாம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது. எந்த ஒரு அரசியல் அலுவலகத்திலும் சரி, எந்த ஒரு இடத்திலும் சரி, நாம் அணுகுகின்ற விதம் சென்று நாம் கூறும்போது நம்மளுடைய பின்பலம் என்ன என்று தான் அவர்கள் கேட்கிறார்கள். நமக்கு பார்த்தோமானால் அரசியல் கட்சிகள் எல்லாருமே ஒவ்வொரு விதத்தில் அவர்கள் ஒரு முன்னோடிகளாக உள்ளனர். நமது பழங்குடியினர் மட்டும்தான் இன்னும் கிட்டத்தட்ட 50 வருட காலமாகவும் நாம் இன்னும் பின்தங்கியே உள்ளோம். கொளத்தூர் வட்டாரத்தில் மலைவாழ் மக்கள், மலையை சுற்றி கத்திரிப்பட்டி மலை மற்றும் துறவனூரை சுற்றி மேல் நீதிபுரம் எல்லா இடங்களிலும் மலையை சார்ந்துதான் நாம் தொழில் செய்து வந்தோம். இப்போதும் அதே தொழில்தான் செய்து கொண்டிருக்கிறோம்.
நமக்கு என்று அரசியல் ரீதியாகவும் அலுவலகத்தினுடைய ரீதியாகவும் நமக்கென்று முன் எடுத்து சென்று நமது மக்களுக்காக செய்யக்கூடிய பொது சேவை செய்யக்கூடிய நிறுவனங்கள் எதுவும் இதுவரை ஆரம்பிக்கப்படவில்லை. இன்று நமது சரவணன் அவர்கள் முதன் முதலாக ஆரம்பித்திருப்பது மேலும் நமக்கு பெருமை சேர்க்கிறது. இந்த பழங்குடியினர் அறக்கட்டளை, வாழ்வாதார அறக்கட்டளை சரவணன் அவர்கள் ஆரம்பித்தார், அவர் நடத்துவார். நாம் அவரிடம் போய் சென்று பல விஷயங்களை நாம் சாதித்துக் கொள்வோம் என்பதை விட நாமும் அவருக்கு ஒரு உறுதுணையாக இருக்க வேண்டும். அனைத்து பழங்குடியினரும், அனைத்து 38 வகையான பழங்குடியினர் இங்கே இருக்கிறாங்க. 38 வகையான பழங்குடியினரில் முக்கியமாக ஒரு 4-5 பழங்குடியினர் நாம் இங்கே இருக்கிறோம். நாமும் அவர்களுக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும். நாமும் உதவி செய்து அவரையும் முன்னேற்றி நாமும் முன்னேற வேண்டுமே தவிர அவர் ஆரம்பித்தார் நடத்துவார் என்று இல்லாமல் அவருக்கு உறுதுணையாக இருந்து இந்த அறக்கட்டளை வெகு சிறப்பாக நடைபெற எல்லாம் வல்ல இறைவனை நாம் எல்லோரும் வேண்டுகிறோம். இந்த கொளத்தூர் வட்டாரத்தில் சிறு சிறு விஷயங்களுக்காக அவர் என்னிடம் நிறைய அணுகியிருக்கிறார். அவருக்கும் நிறைய அறிவுரைகள் சொல்லி அவர் இந்த அளவுக்கு அவர் திரு சரவணன் அவர்களை முன்னிறுத்தி நாம் இப்போது கொண்டு வந்துள்ளோம். ஆகவே இந்த அறக்கட்டளை வளர நாம் எல்லோரும் சேர்ந்து பாடுபடுவோம். எங்களுடைய மிழலை நாடு மக்கள் கட்சி என்பது குறிப்பாக சொல்லப்போனால் குறும்பர் சமுதாயத்துக்காக, பழங்குடியினர் சமுதாயத்துக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. இந்திய அரசாங்கத்தின் மூலமாக பதிவு செய்யப்பட்டு 90% வேலைகள் முடிவுற்ற நிலையில் மிழலை நாடு மக்கள் கட்சி என்பது தருமபுரி, கிருஷ்ணகிரி கிட்டத்தட்ட ஒரு 20 மாவட்டங்களை நாங்கள் சென்று அனைவரிடமும் எங்களுடைய ஆதரவை சொல்லியிருக்கிறோம். எல்லோரும் நமக்கென்று ஒரு அரசியல் அமைப்பு வேண்டும், நீங்கள் செய்யுங்கள் என்று எனக்கு ஆதரவு கொடுத்தார்கள். அதன் மூலமாக தெளிவாகவும் முறையாகவும் அரசியல் ரீதியாகவும் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு எங்களுடைய பதிவை அனுப்பி முறையாக செய்து கொண்டிருக்கிறோம். இந்த 2026ஆம் எலெக்ஷனில் தேர்தலில் எங்களுடைய அமைப்பு கண்டிப்பாக ஒரு சரியான அமைப்பாக உருவாகும். இந்த அமைப்பானது பழங்குடியினருக்காக எந்த இடத்திலும் எப்போதுமே துணை நிற்கும் என்பதை உங்கள் முன் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதேபோல் பழங்குடியினர் வாழ்வாதார அறக்கட்டளைக்கு எங்களுடைய அமைப்பு இன்றுமல்ல என்றுமே திரு சரவணன் நிறுவனர் அவர்களுக்கு துணையாக நிற்கும் என்பதை நான் உறுதிபட கூறிக்கொள்கிறேன். இந்த வாழ்வாதார அறக்கட்டளை இன்று 100 பேர் வைத்து இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறோம். இதுவே வளர வளர பல்லாயிரம் பேர் கூடி பெரிய ஒரு அறக்கட்டளையாக வளர எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.